Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த தமிழக அரசு, இந்த ஸ்டாலின் வந்து கூப்பாடு போடுறாரு, மும்மொழி கொள்கையை நாங்கள் 10,000 கோடி கொடுத்தா கூட தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடத்தில் உள்ளே நுழைய விட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. எவ்வளோதான் நமக்கு திட்டி தீர்க்கிறதுங்கிறது புரியல. நீங்கள் உங்கள் மக செந்தாமரை நடத்துகிற ஸ்கூலில் முன்மொழி இருக்கலாம், அப்புறம் உங்களுடைய மந்திரிகள் அவங்க நடத்துகிற ஸ்கூலில் மும்மொழி இருக்கலாம். ஆனால் ஏழைப்பட்ட மாணவர்கள் 3 மொழியை இலவசமாக படிச்சிடக்கூடாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் 3 மொழி கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தா உங்கள் ஸ்கூலில் மறுபடி பார்க்க முடியாது. டொனேஷன் 50,000, 1 லட்சம், 2 லட்சம்னு வாங்கி கொள்ளையடிக்க முடியாது. அதுதான் காரணம். அதுக்காக என்ன சொல்கிறது, மும்மொழியை நாங்கள் கொண்டு வர மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் கொண்டு வர மாட்டோம், அதில் ஹிந்தி இருக்குன்னு சொல்லி வாய் கூசாமல் பொழுகிறாங்க இந்த அமைச்சர்கள். அமைச்சர்கள் மட்டுமில்லை, மு.க. ஸ்டாலின் அப்படி தான் புழுகிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்குது, 3 மொழி கற்றுக்கோங்க, முதல் மொழி தாய்மொழி கற்றுக்கோங்க, கண்டிப்பாக கற்றுக்கோங்க, இணைப்பு மொழி ஆங்கிலம் இருக்கட்டும், 3வது மொழி உங்கள் குழந்தைங்க என்ன விரும்புதோ அதை நீங்கள் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எங்கள் குழந்தைய படிக்கிறதுக்கு நாங்கள் தான் விருப்பம் தெரிவிக்கணுமே தவிர நீ ஆட்சியில் இருக்கேங்கிறதுக்காக நீ விருப்பம் சொல்ல முடியாது. நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ கையெழுத்தே போட வேண்டாம், நீ ஆட்சியில் விட்டு இறங்கிட்டேன்னா போதும், நாங்கள் அதை பார்த்துக்குவோம். இந்த மாதிரி திமிர்த்தனமாக பேசிக்கிட்டு இத்தனை வருஷமாக 60 வருஷமாக என்ன செய்கிறாரு, இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிற இந்த லட்சணத்தில் ஒரு உலகத் தலைவரை கெட் அவுட் மோடின்னு நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொல்லி இப்போ சாணியை கரைச்சி உன் தலையில் ஊற்றுனார் அண்ணாமலை. ஒரு மில்லியனை தாண்டி ஹேஷ்டாக்கை ஓடிக்கிட்டுருக்கு கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்லி. சும்மா கிடந்த ஆளை தன்னுடைய அப்பாவை கேவலப்படுத்தினது தான் அந்த உதயநிதி. அவர் ஏதாவது அண்ணாமலை தானாக வந்து ஏதாவது சொன்னாரா? நாங்கள் இதுக்கு முன்னாடி கோ பேக் மோடின்னு சொன்னோம். இனிமே வரும்போது கெட் அவுட் மோடி, வெளியில் போடா மோடி அப்படின்னு சொல்வேன்னு சொல்கிறையே, உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன, அவர் எவ்வளோ பெரிய தலைவர், அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு. அந்த அமெரிக்க அதிபர் வந்து என்ன செய்கிறாரு? சேர் எடுத்து போட்டு உக்காந்து அவர் பின்னாடி நிற்கிறாரு. அவர் உக்காந்ததுக்கு அப்புறமா உக்காடுறாரு. அந்த ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கு இருக்கிற ஒரு மரியாதை கூட நம்ம பிரதமர் மந்திரியங்கிற ஒரு மட்டு மரியாதை கூட இல்லாமல் திருட்டு திராவிட முட்டா பையங்களாக இருக்கிற உனக்கு எங்கே தெரிய போகுது? அதனால தான் அவர் சொன்னார். இதிலிருந்து என்ன தெரியுது? ஸ்டாலின் என்ன செஞ்சுக்கிட்டாரு? தன்னை தானே கேவலப்பட்டு போனார். அதுவும் யாரால்? தன்னுடைய மகனால். நேற்றுக்கு பூரா ட்ரெண்டாக இருக்குது. 1 லட்சத்தை 1 மில்லியனை தாண்டியாச்சு. இன்னைக்கு காலையில் எவ்வளோங்கிறது தெரியல. அண்ணாமலை காசியில் இருக்கிறாரு தமிழ் சங்கத்தில். அங்கே நீ புனித நீராடிட்டு வந்து உங்களை பஞ்சர் ஆக்குவாருங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஒரு தமிழை இது வரைக்கும் தமிழ் தமிழ்னு சொல்கிறியே, தமிழை என்னத்தை வளர்த்துட்ட நீ? நீயே ஒரு தெலுங்கு குடும்பத்திலேருந்து ஓங்கூர்லேருந்து வந்த எடுபடி. நீ சொல்கிற தமிழை நாங்கள் வளர்க்குறோம், இந்தியை நாங்கள் வரவிட மாட்டோம். இந்தி எங்கடா இருக்குது வரவழைக்குது? அந்த புதுமொழி கொள்கையில் என்ன இருக்குது? ஹிந்தி கற்றுக்கணுங்கிற ஒரு வார்த்தை கூட அதில் இல்லை. உனக்கு எந்த பாஷை பிடிக்குதோ அதை கற்றுக்கோ. மலையாளம் வேணுமா மலையாளம், கன்னடம் வேணுமா கன்னடம், தெலுங்கு வேணுமா தெலுங்கு, எது வேணால் கற்றுக்கோன்னு சொல்லுதே, அது கூட அர்த்தம் தெரியாமல் உனக்கு ஒரு குடியார மந்திரி, கல்வி மந்திரி, அவனும் சரி நீயும் சரி இந்த மாணவர்களை குற்றப்பழுதி ஆக்கிறதுக்குன்னு முடிவு பண்ணி இருக்கிறீங்க. இன்னும் ஒரு வருஷம் பல்ல கடிச்சிக்கிட்டு உங்களை தூக்கி எறிகிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போகிறது உறுதி. அதுக்கப்புறமா நாங்கள் எங்கள் மாணவர்களுக்கு என்ன படிப்பு சொல்லித்தரதுக்கு ரெடியாக இருக்கோங்கிறத வேடிக்கை பாரு. எதிர்கட்சியாக கூட நீ இருக்க முடியாது. அந்த அளவுக்கு காசு கொடுத்து வந்துடலான்னு கனவுலேயும் நினைக்காத. நேற்றுக்கு 1 மில்லியனை தாண்டும் போது மக்கள் உன் மேலே எவ்வளவு வெறுப்பில் இருக்காங்கங்கிறது புரிஞ்சு போச்சு. பொறுத்திருந்து பாரு. எதுக்கும் தயாராகிரு வீட்டை விட்டு நாட்டை விட்டு ஓடுறதுக்கு. Go back, get out Stalin. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.